Hello friends, beetroot halwa எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, கடை காயட்டும். கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் கொஞ்சம் நல்லா இதாகட்டும். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றுவோம். நெய் ஊற்றுனதுக்கு பின்னால் முந்திரி பருப்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு ரெண்டையும் இதை பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். பீட்ரூட் வந்து ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். எடுத்து அதை மிக்சி சாரில் வந்து அடிச்சுக்கணும். நல்லா நைஸாக அடித்து வடிகட்டணும். இப்போது நம்ம வந்து கிஸ்மிஸ், ஏலக்காய் அதிலேயே வறுத்துருக்கோம். இப்போ அதிலேயே நம்ம பீட்ரூட் சாறு எடுத்திருக்கோம். அதை வந்து ஊற்றுறோம். இப்போ இது வந்து ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொதி வரட்டும். அந்த நெய்யிலேயே இப்படியே பீட்ரூட் சாறை வந்து ஆட் பண்ணால் தான் இப்படியே கொஞ்சம் நல்ல ஒரு இந்த ஒரு அளவுக்கு வரும். பார்க்கும்போதே நல்லா இருக்குல்ல. மைதா மாவு இவ்வளோ எடுத்துக்கணும். இதை எடுத்து வாட்டர் போட்டு கலந்துக்கணும். மைதா மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பீட்ரூட்டோட மைதா மாவை ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ சீனியை இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பழத்தை ஒரு பீட்ரூட்டை போட்டதுனால கொஞ்சம் சீனியை ஆட் பண்ணிக்கிறேன், போதும்.
இப்போ இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்படியே நல்ல ஒரு பாவு மாதிரி நல்லா கெட்டியாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஏலக்காய், கிஸ்மிஸ், பாதாம் பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணுறோம் இதோடையே சேர்ந்து. இப்போ இதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பிடிக்காம கிண்டணும். அப்படியே விட்டிங்கன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். அதனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அதுதான் முக்கியம். அடி பிடிச்சிருச்சுன்னா ஸ்மெல் வந்துடும், அது நல்லா இருக்காது. பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சா? இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ BEETROOT HALVA ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் சூடாக இருக்கிறனால இப்போ கட் பண்ண முடியாது. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு பின்னால் கட் பண்ணிடுவோம்.